இராணுவ பயிற்சியின் போது கைக்குண்டு வெடித்து விபத்து. கடலில் மிதந்து வந்த போத்தலில் இருந்த திரவத்தை பருகிய இருவர் உயிரிழப்பு. இருபத்தி இரண்டு நாட்களாக காணாமல் போன இளைஞன் வனப்பகுதியில் சடலமாக மீட்பு. கைதான ருகுணு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இராணுவ பயிற்சியின் போது கைக்குண்டு வெடித்து இடம்பெற்ற விபத்தில் மூன்று இராணுவ வீரர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாதுருவோயா இராணுவ பயிற்சி முகாமில் இன்று காலை இந்த விபத்து நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த மூன்று இராணுவ வீரர்களும் பொலனறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்று வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் இராணுவ வீரர்களின் கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை இராணுவத்துக்கும் ரஷ்ய இராணுவத்துக்கும் இடையில் இந்த நாட்களில் நடைபெறும் இராணுவ பயிற்சியின் போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் நாரக்கல்லி பகுதியில் கடலில் மிதந்து வந்த போத்தல் ஒன்றில் இருந்த திரவத்தை பருகியதாக கூறப்படும் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட இருவர் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருபத்தி எட்டு வயதான இருவரே எவ்வாறு உயிரிழந்துள்ளனர். நுரைச்சோலை பகுதியில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த நான்கு கடற்தொழிலாளர்கள் கடலில் மிதந்து வந்த மர்மமான திரவம் நிரப்பப்பட்ட போத்தல் ஒன்றை கண்டெடுத்து அதனை அருந்தியுள்ளனர். திரவத்தை பருகியதனைத் தொடர்ந்து ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஏனையவர்கள் கடும் சுகவீனமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய மூவரும் புத்தளம் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் உயிரிழந்தார். மற்ற இருவரும் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவர்கள் குடித்த திரவம் மற்றும் அது எங்கிருந்து வந்தது என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியாவில் டோபாஸ் வனப்பகுதியில் இன்று காலை ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவித்தனர். கண்டெடுக்கப்பட்டவர் நுவரெலியாவின் சாந்திபுர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான ரோஷன் லக்மால் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் இந்த மாதம் எட்டாம் திகதி முதல் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததாகவும் இது குறித்து அவரது குடும்பத்தினர் நுவரெலியா போலீசார் புகார் ஒன்றை முன்வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை டோபாஸ் வனப்பகுதியில் விறகு வெட்டச் சென்ற தொழிலாளர்கள் குழு ஒன்று வனப்பகுதியில் ஒரு சடலம் இருப்பதனை கண்டறிந்து போலீசாருக்கு தகவல் வழங்கியதனை அடுத்து நுவரெலியா போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்தனர். பின்னர் சம்பவ இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட சடலம் அவரது தந்தையால் அடையாளம் காணப்பட்டதாகவும் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சட்ட மருத்துவ அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் நுவரெலியா போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ருஹுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தின் இரண்டு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஒரு மாணவர்களை ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க மாத்தறை தலைமை நீதவான் சதுர திசாநாயக்கன் நேற்று உத்தரவிட்டார். பிணை பெற்ற பிறகு வழக்கில் சாட்சிகளை அச்சுறுத்துவதற்கு எதிராக மாத்தறை தலைமை நீதவான் மாணவர்களை எச்சரித்தார். மேலும் அத்தகைய செல்வாக்கு பதிவாகினால் அவர்கள் விசாரணை முடியும் வரை விளக்கமறியலில் வைக்கப்படுவார்கள் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார். பிணையில் விடுவிக்கப்பட்ட மாணவர்கள் ருஹுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் குழுவாகும். கம்புருப்பிட்டிய காவல்துறையினரால் கடந்த இருபதாம் திகதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இவர்கள் நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். அதன்படி சந்தேகத்துக்குரிய இருபத்தி ஒரு பல்கலைக்கழக மாணவர்களையும் சிறைச்சாலை அதிகாரிகள் மாத்தறை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். பல்கலைக்கழக மாணவர்களிடையே நடைபெற்ற நட்பு கிரிக்கெட் போட்டியின் போது ஏற்பட்ட மதிப்பெண் தகராறு காரணமாக இந்த மோதல் வெடித்தது. ஆறு மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் எழுந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு விவசாய பீடத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களை தற்காலிகமாக பீடத்திலிருந்து தடை செய்யவும் அந்த மாணவர்களை விடுதிகளில் இருந்து வெளியேற்றவும் பல்கலைக்கழக நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. தென் மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த காவல்துறை மா அதிபர் கெட்சரி சேலத்தின் அறிவுறுத்தலின் பேரில் மாத்தறை மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் வசந்த ஜெயமணி குமாரவின் மேற்பார்வையின் கீழ் கம்புருப்பிட்டிய காவல்துறையினர் இந்த விவகாரம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனையின் வீதியின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது கிலோமீட்டர் பகுதியில் கொழும்பிலிருந்து கிளிநொச்சி நோக்கி வந்த ஹயஸ் ரக வேன் வாகனம் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. கொழும்பு நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற குறித்த வாகனம் அவர்களை கொழும்பில் இறக்கிவிட்டு மீண்டும் கிளிநொச்சி நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது வாகனத்தில் சாரதி மாத்திரமே இருந்துள்ளார். அவர் தெய்வாதீனமாக சிறிய காயங்களுடன் தாப்பியுள்ளார். சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதித்துறையின் சேவைகளை விஸ்தரிக்கும் நோக்கில் நான்கு புதிய மேல் நீதிமன்றங்களை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய நீதிமன்றங்களை அமைப்பதற்காக தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இதற்கிணங்கவே புதிய நீதிமன்றங்களை அமைப்பதற்கான தேவை உணரப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இதற்கமைய நான்கு புதிய மேல் நீதிமன்றங்களை தாபிப்பதற்கு தற்போது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழுள்ள பின்வரும் முகவர்களில் அமைந்துள்ள கட்டிடங்களை ஒப்படைப்பதற்கு பொது நிர்வாக அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்துக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.